வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்திய விமானப்படை IAF கிழக்கு செக்டரில் உள்ள மேம்பட்ட தரையிறங்கு மைதானத்தில் NVG எனப்படும் இரவு பார்வை கண்ணாடிகளை பயன்படுத்தி C-130J ராணுவ போக்குவரத்து விமானத்தை வெற்றிகரமாக தரையிறக்கியதன் மூலம் மற்றுமொரு மைல்கல்லை எட்டியது. இந்திய விமானப்படை IAF இந்த குறிப்பிடத்தக்க சாதனை பற்றி கூறிய போது, இந்த வெற்றிகரமான செயல்பாடு இந்திய விமானப்படையின் செயல்பாட்டு வரம்பு மற்றும் பாதுகாப்பு தயார் நிலையை எவ்வாறு மேம்படுத்துகிறது என்பதை வலியுறுத்துகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இரவு தரையிறக்கங்கள் வழமையாக நடப்பவை தானே. அப்படியிருந்தும் இதில் என்ன முக்கியத்துவம் உள்ளது? விமானங்களின் வழமையான இரவு தரையிறக்கங்கள் ஒரு விமான ஓடுபாதையில் நடைபெறும். அமெரிக்க தயாரிப்பு C-130J ராணுவ போக்குவரத்து விமானங்கள் கரடு முரடான மற்றும் ஆயத்தமில்லாத தரைப்பரப்புகளில் செயல்படுத்தப்படும் விதத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அதன் அர்த்தம் என்னவென்றால், இந்த விமானங்களை தரையிறக்க ஒரு ரன்வே தேவையில்லை. ஒரு தட்டையான தரைப்பகுதி இருந்தால் அதில் தரையிறங்கி விடலாம். அதுபோலவே இந்திய விமானப்படையின் C-130J ராணுவ போக்குவரத்து விமானம் கிழக்கு செக்டரில் உள்ள மேம்பட்ட தரையிறங்கு மைதானத்தில் தரையிறக்கப்பட்டது என்று குறிப்பிட்டிருந்தோம். ஒரு மைதானத்தில் தரையிறக்கப்படுவதற்கும் ரன்வேயில் தரையிறக்கப்படுவதற்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு, ரன்வேயில் வழிகாட்டு லைட்கள் இருக்கும். மைதானத்தில் அவற்றை எதிர்பார்க்க முடியாது. ஒரு மைதானத்தில் பகல் நேர தரையிறக்கல் என்றால் விமானிகள் தரையை கண்களால் பார்த்து தரையிறக்கி விடலாம். ஆனால் இரவு நேரத்தில் எல்லா சந்தர்ப்பங்களிலும் தரையை பார்க்க முடியாது. இரவு நேரத்தில் தரையில் வழிகாட்டும் விளக்குகள் கிடையாது. தரையும் விமானியின் கண்களுக்கு சரியாக தெரியாது என்ற சூழ்நிலை ஏற்படும் போது NVG எனப்படும் இரவு பார்வை கண்ணாடிகளை பயன்படுத்தி தரையிறக்குவதே பாதுகாப்பான வழி. அப்படித்தான் இந்திய விமானப்படை IAF கிழக்கு செக்டரில் உள்ள மேம்பட்ட தரையிறங்கு மைதானத்தில் C-130J ராணுவ போக்குவரத்து விமானத்தை வெற்றிகரமாக தரையிறக்கியது. இந்திய விமானப்படை IAF தமது போக்குவரத்து தேவைகளுக்கு நீண்ட காலமாக IL-76 உட்பட சோவியத் மற்றும் ரஷ்ய தயாரிப்பு விமானங்களையே பயன்படுத்தி வந்தது. 2010களில் ரஷ்ய தயாரிப்பு விமானங்களில் இருந்து விலகி மேற்கு நாட்டு தயாரிப்பு விமானங்களை நாடத் தொடங்கியது. அதன்படி மூலோபாய போக்குவரத்து விமானங்களாக C-130J மற்றும் C-17 மூலம் தரம் உயர்த்தப்பட்டது. இரண்டுமே அமெரிக்க தயாரிப்பு விமானங்கள். பிப்ரவரி 2011 C-130J Hercules மற்றும் செப்டம்பர் 2013 C-17 ஆகியவை மூலோபாய வான் உயர்த்தல் விமானங்களின் தூண்டுதலுடன் இந்திய விமானப்படையின் திறன்கள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டன.
கடந்த தசாப்தத்தில் C-17 மற்றும் C-130 இரண்டும் இந்தியாவுக்குள்ளும் சர்வதேச அளவிலும் பல்வேறு பணிகளில் தங்கள் மூலோபாய வான் உயர்த்தல் திறன்களை நிரூபித்துள்ளன. இந்த விமானங்கள் செயல்பாட்டு கூட்டு பயிற்சிகள், மனிதாபிமான உதவி மற்றும் பேரிடர் நிவாரண HADR பணிகள் ஆகியவற்றில் ஈடுபட்டன. அத்துடன் COVID-19 தொற்று நோய்களின் போது தடுப்பூசி ராஜதந்திரம் மற்றும் உக்ரைனில் போரில் சிக்கிய இந்தியர்களை உக்ரைனிலிருந்து வெளியேற்றுதல் மற்றும் உத்தரகாண்ட் சுரங்கப்பாதை வெளியேற்றத்தில் உள்ள சில்க்யாரா சுரங்கப்பாதை வெளியேற்றம் உட்பட்டவற்றில் முக்கிய பங்கு வகித்தன. C-130J விமானங்கள் 2 விமானி கட்டுப்பாட்டு தளம் மூலம் இயக்கப்படுகின்றன. இவற்றின் முக்கிய அம்சமாக STOL எனப்படும் குறுகிய தரையிறக்கம், குறுகிய மேலெழல் திறன்களை கொண்ட ஒரு அதிநவீன விமானம். இந்த விமானிகளின் நைட் விஷன் கண்ணாடிகள் மற்றும் அகச்சிவப்பு வெப்பப்பட தொகுப்பை பயன்படுத்தி அனைத்து வானிலை, பகல், இரவு செயல்பாடுகளையும் அனுமதிக்கும் விதத்தில் முழுமையாக ஒருங்கிணைந்த டிஜிட்டல் ஏவியானிக்ஸ் பொருத்தப்பட்டுள்ளது. C-130J digital நகரும் வரைபட காட்சி, குறைந்த சக்தி கொண்ட வண்ண ரேடார் மற்றும் முழுமையாக ஒருங்கிணைக்கப்பட்ட தற்காப்பு அமைப்புகளையும் வைத்திருக்கிறது. கடந்த ஆண்டு ஏப்ரலில் சூடானில் உள்ள ஆயத்தமில்லாத விமான தளத்திலிருந்து இந்தியர்களை இரவில் வெளியேற்றிய போது விமானத்தின் குறிப்பிடத்தக்க திறன்கள் அடிக்கோடிட்டு காட்டப்பட்டன. அந்த ஆபரேஷன் விமான தரையிறக்கம் அல்லது விபத்து வசதிகள் இல்லாத ஒரு காலி விமான தளத்தில் நடத்தப்பட்டது. அது IAF விமானிகளின் மேம்பட்ட தொழில்முறை இயங்குதிறனை வெளிப்படுத்தியது. இந்த ஆண்டு ஜனவரியில் கார்கில் விமான பாதையில் C-130J விமானம் தனது முதல் இரவு தரையிறக்கத்தை வெற்றிகரமாக முடித்த போது IAF அதன் செயல்பாட்டு திறன்களில் ஒரு முக்கியமான மைல்கல்லை எட்டியது. 2014ஆம் ஆண்டு மார்ச் 28ஆம் தேதி இந்திய விமானப்படை இயக்கிய C-130J ஒன்று புறப்பட்ட 10 நிமிடங்களுக்குள் இந்தியாவின் குவாலியர் அருகே விபத்துக்குள்ளானது. விமானத்தில் இருந்து 5 பணியாளர்களும் கொல்லப்பட்டனர். அது ஒரு தேவையற்ற விபத்து. 2 C-130J விமானங்கள் குறுகிய உயரத்தில் பறந்து ஊடுருவல் பயிற்சியை நடத்த புறப்பட்டன. ஒன்றன் பின் ஒன்றாக இரு விமானங்களும் முதலில் சுமார் 300 அடி உயரத்தில் பறந்த நிலையில் முதலாவது விமானம் 1000 அடி உயரத்திற்கு உயர மேலெழுந்தது. அதை பின்தொடர்ந்து இரண்டாவது C-130J விமானம் முதல் விமானத்திலிருந்து வெளியேறும் வெப்பக்காற்றால் ஏற்படும் காற்று கொந்தளிப்பில் சிக்கி ஸ்தம்பித்து தரையில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. விமானம் முழுமையாக அழிக்கப்பட்டது. இறுதி புலனாய்வு அறிக்கை விமானியின் தவறான தூர கணிப்பீட்டால் ஏற்பட்ட விபத்து என்று பரிந்துரைக்கிறது.